நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்வரத கண்டமிது தெக்கணமும் அதிசிறந்த திராவிடரல் திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரமை திறமையென்று செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. நன்றி, வணக்கம்.
அண்ணா அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்கள். அதை தொடர்ந்து இது என்னது? இப்பொழுது மருத்துவர் கோபி ஐயா அவர்களுக்கு சிதம்பரநாதன் அண்ணா அவர்கள் நல்லாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்கள். அடுத்தபடியாக முனைவர் ராமாத்தா அம்மா அவர்களுக்கு திருமதி சந்திரகாந்தி சண்முகம் அவர்களை நல்லாடை அணிவித்து சிறப்பு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது திருமதி சந்திரகாந்தி சண்முகம் அம்மா அவர்கள் முனைவர் ராமாத்தா அம்மா அவர்களுக்கு சிறப்பு செய்கின்றார்கள். உரத்த கரவொலியின் மூலம் உங்களது பாராட்டுக்களை உரித்தாக்குங்கள். இப்பொழுது பொன்முடி சுப்பையன் அண்ணா அவர்களுக்கு கவிஞர் சிதம்பரநாதன் அவர்கள் நல்லாடை சொல்றாரு. கவிஞர் சிதம்பரநாதன் அண்ணா அவர்கள் நல்லாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார். இப்பொழுது சிறப்புரை வழங்குவதற்காக கவிஞர் ஐயா உங்கள் முன். ஆமாங்க, கொஞ்சம் இருங்க அம்மா. முனைவர் ராமாத்தா அம்மா அவர்களை மருத்துவர் ஐயா உங்களை ஒரு நிமிடம் அழைக்கின்றார். வாங்க வாங்க, இங்க வாங்க. அங்கே இருந்துங்க, அங்கே இருந்துங்க ஐயா. நீங்க இங்கேயே இருங்க, நீங்க இங்கேயே இருங்க. வரேன் வருவேன் வருவேன். அதை போட்டோ எடுத்துருங்க. இங்க வாங்க, இதெல்லாம் வாங்க, மேடைக்கு வாங்க, மேடைக்கு வாங்க, வாங்க, மேடைக்கு ஐயா, இதெல்லாம் வாங்க.
மேல இல்ல இல்ல இல்ல, இன்னும் ஒரு 100 ஆண்டு அப்படி சொல்லுங்க. 100 ஆண்டு தான் வாழ்ந்துட்டாரு, இன்னும் ஒரு 100 ஆண்டு வாழ்க. அவர்களுக்கு நன்றி மலர்களை காணிக்கையாக்கி அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்குவதற்காக அடுத்து அன்னார் அவர்களுக்கு சிறப்பு செய்தல். சரி, நீங்களே முனைவர் குழந்தசாமி அண்ணா அவர்களுக்கு புலவர் காளியப்பன் அவர்கள் நல்லாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார்கள். அடுத்ததாக வாழ்த்துரை வழங்குவதற்காக மருத்துவர் ஐயா கண்டிப்பாக நீண்ட ஆயுளை பெறலாம் என்று வலியுறுத்தி இருக்கிறார். இப்பொழுது மருத்துவர் கோபி ஐயா அவர்கள் வாழ்த்துரை வழங்கிய சிவசாமி தமிழன் அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்குகிறார். திரும்பி அடுத்ததாக அவர் காசாப் அப்பாவு அண்ணா அவர்களை மருத்துவர் வழங்குகிற நினைவு பரிசை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சீக்கிரம் சீக்கிரம் கொஞ்சம் வழி விடுங்க. எடுத்தாச்சு ஐயா, நல்லா. அடுத்து புலவர் காசாப்பு அப்பாவு அண்ணா அவர்களுக்கு மருத்துவர் கோபி ஐயா அவர்கள் நினைவு பரிசை வழங்குகிறார்கள். அடுத்ததாக வாழ்த்துரை வழங்கிய குழந்தசாமி அண்ணா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். மருத்துவர் ஐயா கொடுக்கின்ற நினைவு பரிசை பெற்றுச் செல்லுமாறு குழந்தசாமி அண்ணா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இப்பொழுது திராவிடமணி அவர்கள் புலவர் அப்பாவு அண்ணா அவர்களுக்கு நல்லாடை அணிவித்து சிறப்பு செய்கின்றார். மருத்துவர் கோபி ஐயா அவர்கள் தன்னுடைய நினைவு பரிசை வழங்குகிறார்கள். ஐயா இப்படி திரும்பி. அடுத்தபடியாக முனைவர் குழந்தை அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்குவதற்கு தலைமை ஆசிரியர் முனைவர் ராமதாஸ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். ஐயா, வாழ்த்துரை முடிஞ்ச பிறகு ஒவ்வொருத்தருக்கா கொடுத்துறோம். எடுத்துட்டு போயிடலாம். சிவபாஸ்கரன் ஐயா, சிவபாஸ்கரன் ஐயா அவர்கள் ஒரு வாழ்த்து பாடலை பாட வருகின்றார். இப்பொழுது மருத்துவர் ஐயா அவர்கள் சுப்பையன் அண்ணா அவர்களுக்கு நினைவு பரிசை கொஞ்சம் இப்படி சாட்சி பிடிங்க ஐயா, நேரா நேரா அப்படி. இப்போ யார் என்ன பண்றீங்க? அது அங்க அம்மா என்னவோ பண்றாங்க. கொஞ்சம் முன்னுக்கு வந்துருங்களேன், மறைக்குது கேமரா. கொஞ்சம் முன்னுக்கு வந்துருங்க. கொஞ்சம் இப்படி வந்துருங்க ஐயா, வாங்க இப்படி வாங்க, இருங்க, நீங்க அப்படியே இப்படி வாங்க, இப்படி வாங்க. என்ன உங்களுக்கு கொடுக்குறாங்களா? நீங்க அதை எடுத்துங்க, அவங்க வாங்க, இதுல வாங்க, அவங்களுக்கு கொடுங்க ஐயா. போட்டோ எடுத்து கொடுங்க இவங்களுக்கு. இவங்களுக்கு. இப்பொழுது மருத்துவர் ஐயா அவர்கள் கீதா சண்முகம் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அடுத்தபடியாக பாஸ்கர் ஐயா அவர்களை வாழ்த்து பாடல் என்று பாடுமாறு வாழ்த்துரை வழங்குவதற்கு முத்தமிழரங்கம் நிறுவனர் திரு கூலவாணியன் திரு ராமசாமி அண்ணா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். காலம் கருதி மேடையில் சிறப்பு செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஐயாவிடம் ஆசி பெற்று மகிழ்கிறார்கள். ஐயா போட்டோ எடுத்துட்டாங்க, அவங்க எடுத்துட்டாங்க.
இப்பொழுது
நினைவு பரிசு.
நினைவு பரிசு. இப்பொழுது மருத்துவர் ஐயா அவர்கள் ஜோதிநாதன் அண்ணா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குகிறார். மருத்துவர் ஐயா அவர்களை ஏற்புரை வழங்குமாறு உங்கள் சார்பாய் அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனை.